திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
வாராகரே சிவக்கொழுந்திதோ வாயு சம்மானம் பண்ணியல்லோ கடலுக்குள்ளே இருக்கும் போது மூச்சு விட முடியாமல் இந்திரனும் வாரானே. தவளை வடிவம் கொண்டு தவளை வடிவம் தத்தடி தான் தண்ணிக்குள்ளே
தவளை வடிவகண்டு தத்தளித்தான் தண்ணிக்குள்ளே.
தவளை வடிவம் கொண்டு தத்தளிக்கான் தண்ணிக்குள்ள.
ஆ தண்ணுக்குள்ள தத்தளிக்கா.
ஆமா, மூச்சடக்க முடியாம வெளியே வந்துட்டான்.
ஆமா. ஆ எட்டி எட்டி பார்த்தான்.
எட்டி எட்டி பார்த்து என்னத்துக்கு
ஆ அதான் மூச்சு அடக்க முடியலையே.
அவர் வாயு சமணம் பண்ணி உட்கார்ந்துகிட்டாரு.
அப்படியே மாமுனி உட்கார்ந்துக்கிட்டாரு.
இவன் அந்த பச்சை தவளை வடிவம் கொண்டு அவரை போய் தொந்தரவு படுத்துதான்.
ஆமா, எந்தி வெளியே போ, எந்தி வெளியே போன்னு.
அவனுக்கு மூச்சு அடக்க முடியல.
ஆமா, தெவ முட்டுது இல்ல.
ஆமா, எட்டி எட்டி பார்த்தா வெளியில வந்து போத்துன்னு விழுந்துட்டான்.
ஆமா, அதே ஆ கரையில வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா, ஐ அம்மா பார்வதி உமையவளே, நான் தான் கடைசி ஆளு.
ஆ ஆமா,
நானே
நான் தான் கடைசி ஆளு. மாமுனி செத்துட்டான்.
இன்னும் அந்த சிவக்கொழுந்து வரவில்லைன்னா.
ஆ சிவ கொழுந்து வரவே இல்லை.
வரலையா?
வரலையா?
இன்னும் வரலையா?
மீன் தின்றுருக்கும்.
மீன் தின்றுக்குமா?
ஆமா,
அந்த கிழவனா அப்படியே செத்துருப்பான்.
ஆ செத்திருப்பான், வேற இல்லை.
அவன் மாமுனி மூச்சடக்க முடியாம.
அவன் வயசாயிட்டு.
ஆ
ஆமா, அவன் செத்திருப்பான். இந்த மாதிரி பெண்ணு எனக்கு தான்.
பெண் எனக்கு தான் அப்படின்னு அவர் தான் வாராரு.
ஆமா, அவர் பையன் வாராரு.
கடைசி ஆளாக வந்தவர் இந்த சிவக்கொழுந்தானவர்.
ஆ சிவகொழுந்தானவர்
இவருக்கு திருமணம் செய்து வைத்தாள்
ஆ திருமணம் போட்டி வைத்தார்கள்.
அகலிகை.
ஆமா.
அப்பன் சொல்றான் இந்திரன், ஏ இந்திரா, ஏ சிவக்கொழுந்து, மாமனின் நினைத்தலை அடையாமல் இருக்க மாட்டேன்.
ஆ என்ன? ஏ இந்திரா, ஆ சிவகொழுந்து ஒரு காலம் இருக்க மாட்டேன்.
ஏ அகலிகை, ஒரு நாள் ஒரு பொழுதாகிலும் உன்னை நான் சிறையழியாமல் விட மாட்டேன்டி.
ஆ ஆகியும் ஆ சிற அழிக்காம விட மாட்டேன்டி.
கல்யாணத்துக்கு வரல
ஆ கல்யாணத்துக்கு கோவப்பட்டு வரல, ஏன் கூட சேர்ந்தார்.
கோவப்பட்டு. ஏன்?
ஆ கோவம் வந்துட்டு.
ஆமா, அவர் கூட நிற்கும் போது உனக்கு மனசு படக்கு படக்குன்னு இல்ல.
ஆ எக்கா படக்க படக்குனாலும் பரவாயில்லையா, ஈட்டியை கொண்டு குத்துன மாதிரி இருக்கு.
சரி, எங்க குத்துன மாதிரி இருக்கு?
ஆ நெஞ்சில,
நெஞ்சில நீயே எடுத்து குத்துக்கிட வேண்டியதானே?
என் இதயத்துல குத்துன மாதிரி இருக்கு.
அதான் இருதயத்துல எடுத்து குத்துக்கிட வேண்டியதானே?
அதுதான் கல்யாணத்துக்கே நான் வரல.
கல்யாண அப்படியா?
ஆ
அந்த அழகுடைய சிவக்கொழுந்தும் அந்த அம்மையான அகலிகையாளோ
ஆ பெண்ணாலும்
பூசையது செய்துவாரே.
செய்தோரோ
ஏ புகழுடைய சிவக்கொழுந்து ஆழி
சிவகொழுந்து செய்துவாரோ
ஆடே செய்வாரா.
சிவக்குடைய சிவகொழுந்து சிவகொழுந்து ஏ
சிவக்கொழுந்தானவர் பூசை பண்ணி வரக்கூடிய போது
ஆ வருகிற போது
சிவக்கொழுந்தை வெகுகாலம் வெகு வருடம் பூசை பண்ணி கொண்டே இருக்கிறார்.
ஆ பூஜை பண்ணி கொண்டே இருக்கிறார்.
அதை பூசை பண்ணி வருகின்ற போது
ஆ வருகிற போது
ஐயா ஒரு நாளை தீனம் மாறியிலே வரும்பொழுது நாரேர மாமுனிவர் இந்திரலோகம் வாரார். இந்திரலோகம் வார இன்பமுள்ள மாமுனி
அழகுடைய மாமோனியோ
இந்திரலோகத்திற்கு நாரதமா மாமுனிவர் வருகிறார்.
ஆ வருகிறார்.
அப்படி நாரத மாமுனிவர் வரக்கூடிய போது
ஆ வரக்கூடிய போது
இந்தருடைய நந்தவனத்திலே முப்பத்தி ரெண்டு மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கன.
ஆ பூத்து குலுங்கி கொண்டு இருக்குது.
ஆனா ஒரு மலரை காணவில்லை.
ஆ என்ன மலர் காங்கவில்லை.
செவ்வரளி மலரை சிவக்கொழுந்து பறிச்சு பூசை பண்ணியிருப்பாரு.
ஆ தினசரி பூஜை பண்ண பறிப்பாரு.
அந்த மலரை மட்டும் காணல.
ஆ அது நாரதர் பார்த்தாரு.
அந்த நாரதருக்கு யோசனை வந்துட்டு, எப்படியா கலகத்தை மூட்டி விடணும்ல.
என்ன அம்மா நாரதர் நினைச்சாருன்னா கலகத்தை மூட்டி விடுவாரு.
கைலாசத்துல ஒரு நாரதர் தான் இருந்தாரு.
சரி,
உலகத்துல எக்கச்சக்கம் பேர் நாரதர் வேலை பார்க்காங்க.
யா இப்ப நம்ம செட்டிலே ரெண்டு நாரதர் இருக்காரு.
ரெண்டு நாரதர் என்ன, நாலு நாரதர் இருக்காரு.
ஆ ஒரு நாலு பேரும் நாரதர் தானா?
நாரதர் தான்.
ஆ அம்மா பெட்ட
ஆ வடக்கத்தியத்தன் தெற்கத்தியத்தனா இருக்கான்.
அம்மா பெட்டகம் அம்மா பெட்டகம்.
ஆ அப்படிலாம் கிடையாது.
ஆ
நீங்க நாலு பேருமே நாரதர் தான்.
இல்ல முக்கியமா நாரதர் நான் ஒருவன் தான்.
நீ ஒருத்தன் தானா?
ஆமா.
உன் கலகம் நன்மையிலையும் முடியும், ஆனா தீமையிலையும் முடியும்.
ஆ இல்ல தீமையில தான் முடியும்.
அப்படியா?
ஆமா.
அடா பாவி.
நான் பின்ன போட்டோம்னு மையம் முடிச்சு அது தீமையில தான் முடியும்.
ஆ அப்ப ஒத்துக்கிட்டா சரி.
ஆனா நான் நன்மையில முடியுது எப்ப முடியும்?
எப்ப முடியும்?
கடைசி காலத்துல என்னப்பா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு ஆளோட ஆளா ஒன்னா போய் நிற்கிது.
ஆ ஏ சண்டாள பாவி கெடுத்துட்டானே.
ஆ அதுதான் நம்ம வேலை.
ஓஹோ
ஒரு நாளைக்கு எப்படியாவது ரெண்டு சண்டை இழுத்து விடணும், ரெண்டு ஆண்கள் பெண்களை பிரிக்கணும், பொண்டாட்டி புரிதனை.
சரி சரி. ஆ சரி.
அதுதான் நம்ம வேலை. ஆமா,
ஓஹோ, அது வேற அப்படி நடந்துகிட்டு இருக்கா?
இப்ப ரொம்ப காலமா அதுதானே பிழப்பு ஓடுது.
சரியா போச்சு.
ஆ ஆமா, ஆ அப்படியே இருக்க நன்மை கிடைக்கு.
ஆ அப்படியே இரு, நல்லது கிடைக்கும் உனக்கு. ஆ நல்லது கிடைக்கும் உனக்கு.
ஓ நல்லது.
ஆமா.
ஆ ஆ இந்திரா,
ஏ இந்திரா, உன்னுடைய நந்தவனத்து தோட்டத்திலே முப்பத்தி ரெண்டு மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கிறனே.
ஆ இருக்கிறது.
ஆனால் அந்த ஒரு மலர் செவ்வரளி மலரை மட்டும் காணலையப்பா.
ஆ காங்களேப்பா,
ஓ அந்த மலரா?
அந்த மலர் தானே.
ஆ சிவக்கொழுந்து இருக்காமல பூசை பண்ண சிவபெருமானுக்கு பறிச்சுட்டு போயிருப்பான்.
ஆ அதிகாலையிலே பறிப்பான்.
தோட்டம் உன்னுடைய தோட்டம், மலர் உன்னுடைய மலர்.
தோட்டம் ஏன் தோட்டம்? ஆ மலர் செடி என்னுடைய மலர்.
உன்னுடைய மலரை பறித்து சிவனுக்கு பூசை பண்ணி
அவன் மலரை பறித்து அவன் பூஜை பண்ணி
பிரம்மரிசி பட்டம் அவனுக்கு கிடைக்க போகுது.
நீலாம் இந்திரனா இருந்து என்னடா புண்ணியம்?
தேவலோகத்துக்கு தெய்வேந்திரனாக இருந்து ஒரு பலனும் கிடையாது.
ஆ தேவருக்கெல்லாம் அதிபதியா இருக்கே, ஆ என்ன பலன்?
ஆ ஆனால் அவன் பிரம்மரிசி பட்டம் அவனுக்கு கிடைத்து விட்டால் நீ இந்திரலோகத்தில் வாழ்ந்ததே பிரயோஜனம் இல்லைன்ட்டான்.
ஆ ஆ பிரச்சனமே இல்லைன்ட்டான்.
கலகத்தை மூட்டி விட்டுட்டான்.
ஆ கலகத்தை மூட்டி விட்டு என்னைய கோதி விட்டுட்டான்.
ஆனால் இந்த பூசையை கிடைக்க வேண்டும், பிரம்மரிசி பட்டம் கிடைக்க கூடாது.
ஆ கிடைக்க கூடாது.
ஐய பிரம்மரிஷி பட்டம் மாறு சிவக்கொழுந்து மாமோடிக்கும் கிடைக்கவும் கூடாதையா. பிரம்மரிஷி பட்டம் மாறு, பிரம்மரிஷி பட்டம் புகழுடனே கிடைக்கலாமா? ஆடே
அந்த பிரம்மரிசி பட்டமாதிய தவமுடனே கிடைக்காதே.
ஆடே பூசையை முடக்க வேணும்
ஆ முடக்க வேணும்.
என்று இந்திரனாகப்பட்டவன் என்னையா செய்து வருகிறார்.
ஆ என்ன செய்து வருகிறார்?
சேவல் கோபுர சத்தத்தில் தான் அந்த மாமணி சிவக்கொழுந்து
ஆ சிவகொழுந்து
அப்படியே கங்காதேவியிடம் வருவார்.
ஆ வருகிறார்.
பிரம்மலோகத்தில் எழுந்திருந்து கங்கைக்கு வரணும்.
ஆ குளிக்கிறதுக்கு
கெங்கையிலே நீராடி மலர் பறித்து பூசை பண்ணுவார் சிவனுக்கு.
ஆ மலர் பறித்து ஆ சிவனுக்கு.
ஆமா, சேவல் கூவுற சத்தத்தை தான் எழுந்திருப்பாரு.
ஆ ஆ ஐந்து மணிக்கெல்லாம் எந்திரிப்பாரு.
அன்னைக்கு இந்த பொல்லார இந்திரனாகப்பட்டவள் சண்டாளபாவி
ஆ சண்டாள பாவி
ஐயா சரிசாம வேளையில வாரானே இந்திரனா,
சரிசாம வேலையிலே வாரோடே இந்திரன்
நடுசாம வேளையிலே நலமுடையன ஏகி வாரான்.
நடுஜாம வேலையிலே நலமுடனே ஏகி வாரன்.
செஞ்சேவல் வடிவம் கொண்டு சிறகு தட்டி கூவ வாரான்.
செஞ்சேவல் வடிவம் கொண்டு சிறகு தட்டி கூவுகிறாரன்.
சிவக்கொழுந்து கூரையில சிறப்புடையன அமர்ந்தாரே.
சிவக்கொழுந்து கூரையில சிறப்புடனே அமர்ந்தானே.
ஐய சிறகு தட்டி கூறான்,
நானே
சிறகு தட்டி கூறான்.
கூறானே
செங்கேவல் வடிவத்தே அடே அடே
கோடே வடிவம் கொண்ட
அடே சிறகு தட்டி
ஆ சிறகு தட்டி
நடு சாமம் போல கூவிட்டான்.
ஆ நடு சாமத்துல கூவுதான்.
ஆ, சாம கோழி கூவுன மாதிரி.
அவன் சாம கோழி கூவுதுமுல்ல.
தம்பி, கோழி கூவுது கோழி கூவுது தான் சொல்லுதமா தவிர சேவல் கூவுதுன்னு யாராவது சொல்லுதாங்களா?
ஆ ஆமா, யாரும் சொல்ல மாட்டேங்காங்களே.
ஏன் சொல்ல மாட்டேங்காங்க?
என்ன காரணம்? எனக்கு கோழியே தெரியாது.
கோழியா?
ஆமா. ஆ மாதிரி என்ன எனக்கு தெரியல.
சேவல் தான் கூவுது.
சேவல்லாம் எப்படி இருக்கும்?
ஆ உன்னை சொல்றேன், சேவல் தான் கூவுது.
ஆ சரி. ஆ கூவுது.
ஆனா கோழி கூப்பிட வந்தான் கோழி கூப்பிட வந்தான்னு சொல்லுதான் தாளக்காரன் வாயாம.
ஓ கோழி கூப்பிட வந்துட்டோம்னு.
ஆ ஆ தாளக்காரு எல்லாருமே அப்படிதான் சொல்லுதாங்க.
ஆ ஓ தாளக்காரரு
உலகத்தில் வாழ்றது எல்லாரும் அப்படிதான் சொல்லுதாங்க.
யாருக்குனே தாளக்காரன் கோழிக்கு மேல ஆசை.
ஏன்னா டயம் ஆயிருச்சு அப்படின்னா கோழி தான் முதல்ல சிறகு அடிக்கும்.
ஓ கோழி.
கோழி சிறகு அடிச்சதுக்கு அப்புறம் தான் சேவல் ஓ நேரம் ஆயிடுச்சு ரொம்ப குவியில விடலாம்னு குவியும்.
ஓ அப்படியானே.
ஆமா, கோழி ரொம்ப எச்சரிக்கையா கவனமா இருக்கும். நாலு மணிக்கெல்லாம் இன்னைக்கு பாருங்க, பெண்கள் முதல்ல நாலு மணிக்கு பெண்கள் தான் எந்திரிப்பாங்க.
ஆ ஓ முதல்ல கோழி தான் ரெக்கையை தட்டும்.
ஆ, ரெக்கே தட்டுனதுக்கு அப்புறம் தான் சேவல் போகும்.
அது எந்த எப்போ தட்டும்?
அதான் அந்த டயம் அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு தட்டிடும்.
என் வீட்டுல டயம் தவறி தட்டுத.
அது மோசமான கோழியா இருக்கு போல, உங்க வீடு சேர்ந்த கோழி.
என் வீட்டு கோழி இருக்கு பாருங்க, சாமமும் கிடையாது, ஏமமும் கிடையாது, விடிய கருக்களும் கிடையாது, மூந்தி கருக்களும் கிடையாது.
அது கறி கோழி போலுக்கு.
எப்ப பார்த்தாலும் கொத்திக்கிட்டே இருக்கும்.
அதான் அது போண்டா கோழி அப்படித்தான் செய்யாது.
என்ன தூங்குத என்னென்ன?
ஒரிஜினல் நாட்டுக்கோழி செய்யாது.
ஆ போண்டா கோழி
அது போண்டா கோழி.
போண்டா போண்டா கோழி.
அப்படின்னா அது என்ன ஜாதி?
கோழி எப்பவும் ஜலடிச்சுக்கிட்டே தான் கிடக்கும்.
அதே தாங்க.
அடப்பாவி, செங்கேவல் வடிவம் கொண்டு இந்திரனாகப்பட்டவன் சிறகு தட்டி கூவினான்.
ஆ ஆ கோவினா
ஆகா சேவல் கூவி விட்டதே என்றே
ஆ கூவி விட்டதே என்று.
ஐயா கால்வாரே கைவாரே வாரார சிவகோழுந்து பூக்கூடலை தோளிலே பொந்தோரட்டி கையிலெடுத்து பூமாலர் பறி பறத்து புகழுடனே ஏகி வாரோ. எங்க எங்க ஏகி வாரோ, எங்க எங்க ஏகி
ஏகி
இன்பமுடன் இந்திரன்
எங்க எங்க ஏகி புகழ்பெரிய இந்திரனோ.
சிறகு தட்டி கோயிலுடனே பூக்குடலை தோளிலிட்டு பொன்புரட்டி கையிலெடுத்துக் கொண்டு சிவக்கொழுந்து கங்காதேவியிடம் வருகிறார்.
ஆ தொழிலிட்டு ஆ கங்கா தேவிக்கே வருகிறார்.
கங்காதேவியும் முழிக்கவில்லை.
ஆ கங்கா தேவி முழிக்கவில்லை.
சாம மாறி தெரியுத
ஆ என்ன கங்கா தேவியை முழிக்கல
அப்படின்னு மலர் தோட்டம் ஆடாரு.
ஆ நந்தவனத்துக்கு வருகிறார்.
பூவும் மலரலை நந்தவன தோட்டமும் திறக்கல.
ஆ கங்கா தேவி முழிக்கவில்லை, பூ மலரவில்லை.
சரி, தெரியலையே,
என்ன காரணம்? எந்நேரம் வரக்கூடிய டயத்துல தானே வந்தோம் அப்படின்னு இவருக்கு ரோதனை பண்ணிட்டாரு.
வந்தோம். ரோசனை பண்ணிட்டாரு.
ஆமா.
திரும்பி வீட்டுக்கு வாரார். பிரம்மலோகம் போயிட்டு வந்துருவோமா என்று நேரம் ஆயிடக்கூடாத என்று பிரம்மலோகத்துக்கு வரும்போது
ஆ வந்தல்லாமா? ஆ விடிஞ்சிடப்படாத. பிரம்மலோகத்துக்கு வருகிற போது
சண்டாள இந்திரன் அந்த அழகுடைய சிவக்கொழுந்து மாதிரி
ஆ சிவகுழந்து மாறி
கௌரவமுள்ள மாமணி இல்ல, அவர் கௌதமா மாமணி இல்லையா?
ஆ மாமுனில்லா
அடே சிறகு தட்டி கோவின சண்டாளன் சிவக்கொழுந்து போல் வடிவம் கொண்டு கதவை தட்டுதான்.
ஆ சண்டாளன் ஆ ஆ தட்டுதான்.
அகலிகை அகலிகை அப்படின்னு கதவை தட்டுனுடனே அவன் கணவ கணவனுடைய சத்தம் கேட்டுடனே கதவை திறக்கான்.
அம்மா என் தாயி ஆ யாரு எவருன்னு பார்க்காம கதவை திறந்துட்டா.
அந்த நேரத்துல சிவக்கொழுந்து வந்துட்டாரு.
ஆ சிவகொழுந்து மாமுனி வந்துட்டாரு.
மாமுனிவரை கண்டவுடனே இந்த வல்லார சண்டாள இந்திரன் கரும்பூனை வடிவம் கொண்டு கதவுக்கு பின்னால போய் ஒழிச்சிட்டான்.
ஆ இந்திரன் ஆ கதவுக்கு பின்னால போய் ஒளிஞ்சிட்டான்.
பார்த்துக்கிட்டாரு மாமுனி.
ஆ மாமுனி பார்த்துக்கிட்டார்.
சிவக்கொழுந்து பார்த்துட்டாரு.
ஆமா.
ஏ இந்திரா, முனிவருடைய பத்தினி என்று மரியாதபடி மோசம் படுத்த வந்தாயடா.
ஆ இந்திரா, ஆ மோசம் பண்ண வந்தாயடா.
நீ எதை நாடி வந்தாயோ ஆயிரம் பாவக்கண்களாக போகணும், போடா.
எதை நாடி வந்தாயோ உன்னுடைய உடம்பெல்லாம் ஆயிரம் ரோம போக கிடவது என்று சொல்ல விட்டார்.
அசிங்கமா இருக்கான்.
ஆ, மோசமா இருக்கு, பார்க்க முடியல.
ஐயா, நீங்க இட்ட சாபத்தை கொஞ்சம் தீர்த்து வைக்கலாம் இல்லையா?
ஐயோ, எடுத்து வைங்க சாமினா வெளியில போக முடியாது, வெளியில போக முடியாது.
உனக்கு மட்டும் ஆயிரம் பாவக்கண்களாக தெரியும், மற்றவர்களுக்கு இரு கண்களாக தெரியும்.
ஆமா, மற்றவருக்கெல்லாம் இரு கண்களாக தெரியும். போ.
ஏ அகலிகை, தன்னுடைய கணவன் என்றும் மாற்றான் கணவன் என்றும் அறியாதபடி நீ கல்லா இருந்தியடி,
ஏய், சரி, பார்த்தார் கணவன் என்றோ ஆ கல்லா இருந்தேடி
கருங்கல்லா போவ போ, கருங்கல்லா நீ போகணும்.
கருங்கல்லாவே போக கடவுள் கொடுத்துருவார்ல.
அப்படி சாபத்தை கொடுத்துட்டார். ஆமா, நேரமாகிவிட்டது, கால்வதறி கைவதறி நேரமாகிவிட்டது என்று
சரி, நேரமாகிவிட்டது என்று.
ஜெய பிரம்மலோகந்தான் காணேந்தோ வார அரை சிவகொடு நேரமாறி விடிஞ்சுரையா சூரியன் உரித்து விட்டான். சூரியன் உரித்த போது சண்டாளன் ஏகிவார் சிவக்கொழுந்து ஆனவேரோ ஓட்டேமும் பருநடை ஓட்டமும் அம்பருநடை ஓடி வார சிவக்கொழுந்து ஓடி வார சிவக்கொழுந்து ஓட்டமும் பருநடையாக ஓடி வருகிறார் சிவக்கொழுந்து.
ஆ சிவ கொழுந்து.
அதுக்கு முன்னாலே நேரம் ஆகிட்டு சூரியன் உரிச்சிட்டான்.
ஆ நேரம் ஆகிட்டு சூரியன் உதிச்சிட்டா.
பார்த்தால் சிவக்கொழுந்த காணவில்லை.
ஆ காங்கவில்லை.
சிவபெருமான் முன்னாள் சாற்றிய மாலையை கலத்தினார்.
ஆ முதலாத்து சாத்திர மாலையை கலந்து
தனக்கு தானே அவரே பூசை பண்ணிக்கிட்டார்.
ஆ தன்னை தானே சுத்தம் பண்ணினார்.
அவன் தனக்கு தானே பூசை பண்ணி தன்னையும் சுத்தம் பண்ணி உட்கார்ந்துகிட்டார்.
ஆ பூஜை பண்ணி ஆ அப்படியே உட்கார்ந்து விட்டார்.
சூரிய உரிச்சாச்சு, வெயில் அடிக்கு நேரம் தவிர்த்து அவர் போறாரு.
ஆ வெகு நேரமா ஆகிட்டு.
ஆமா, நேரம் தவறி போகிற போது கால் பதறி கை பதறி நிற்கின்ற பொழுது,
ஆமா, ஆ நிக்கிற போது
ஏய் சிவக்கொழுந்தே, என் பூசை முடங்கிய காரணம் என்ன?
ஏய் ஆ என்னடா காரணம்?
ஏன் நேரம் தவறி வருகிறாய்?
ஆ வருகிறாய்.
அப்ப பொய் சொல்லுதாரு.
ஆ சிவ ஆ சிவகொழுந்து போய் சொல்லுதார்.
இப்படி நடந்துட்டு அதனால இப்படி வந்துட்டோம்னு அவர் சொல்லல.
ஆ சொல்லல.
ஐயா, நந்தவனத்துக்கு வந்தேன், ஒரு மான கண்ணம் பூ பறிக்க போற இடத்துல
ஆமா, ஆ ஒரு புள்ளி மான கண்ட
மானோட நான் ஓட வெகு நேரம் ஆயிட்டு ஐயா.
நான் ஓட ஆ வெகு நேரமா ஆயிட்டுயா.
ஏய், பொய் சொல்லுதியா நீ?
ஆ போய் சொல்லுதியா?
பொய் சொன்னதினால் என் அருமையான சிவக்கொழுந்து
ஆ சிவகொழுந்து
என் பூசையால் முடங்கி போச்சு. பூசை முடங்கிய காரணம் சொன்ன காரணே தான் பூலோகம் போகவே பூலோகம்
போக வேண்டும்.
பொல்லாத சிவக்கொள்
அடி பூலோகம் போக வேண்டும். எவ்வில்லாத சிவக்கொழுந்தே.
நீ பூலோகம் தாப்பா போகணும், பூலோகம் போகணும் மகனே.
ஆமா. ஆ புலோகம் போகணும் மகனே.
ஐயா பூலோகம் போக வேண்டுமானால் என்னை யார் வைத்து வணங்குவார்?
ஆ யார் வைத்தையா என்ன கையெடுப்பா?
கைலாசத்துக்கு நான் சிவன், பூலோகத்துக்கு நீ சிவன்.
ஆ நான் சிவன். ஆ பூலோகத்துக்கு நீ சிவன்.
ஆயிரத்தெட்டு தேவாரைக்கும் அண்ணாவை சிவனடைந்த பெருமாள்.
ஆ தேவதைக்கும் ஆ சிவ அணைந்த பெருமாள்.
காலையில் எனக்கு பூசை பண்ணல, அத மாதிரி ஒரு பானை பொங்கலிட்டு ஒரு செங்கிடாய் ஒன்று பலி கொடுத்து
ஆமா. ஆ ஆ செங்கிடாய் பலி கொடுத்து
கிழக்கே என்னை ஏறிட்டு பாரு,
ஆ ஏறிட்டு பாரு.
நானும் அம்மை உமையவள் பார்வதி உனக்கு காட்சி அளிப்போம்.
ஆ தாய் தகப்பனு உனக்கு காட்சியளிப்போம்.
இன்றைய ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான்
ஆ சிவபெருமானோ
ஆயிரத்தெட்டு தேவரேகோ தேவரேகோ சிவனடைந்த பெருமாள்
தேவதைக்கோ தேவதைக்கோ என் பெருமாளோ என் தேவதைக்கோ
ஏ அரசுமாக தவசுநாதா ஏ அவன் தவசு நல்லே தம்புரானா லாட சன்னியாசி கூட்டங்களோ சன்னியாசி கூட்டத்தோடு கூட்டத்தோடு சிவனடைந்த
ஏ தவசுநாத ஏ தம்பிராளோ கூட்டங்களோ கூட்டத்தோடு என் கூட்டத்தோடு என் பெருமாளோ ஏ கூட்டத்தோடு என் பெருமாளோ
ஏ ஆறு ஆளி போடுவாரான் அண்ணாவி சிவனடைந்த பெருமாள்
ஓடுவாரோ என் பெருமாளே
கொய்துடுத்து கழுத்துல உத்திராஜே மாலையிட்டு கமண்டலமோ கையில் ஏந்தி கையில் ஏந்தி வாரார சிவனடைந்த பெருமாள்.
கொய்தொடுதிய அடை மாலையிட்டு ஏ கையில் ஏந்திய ஏ கையில் ஏந்திய ஏ பெருமாளோ ஏ கையுமாக பெருமாளோ.
ஏ ஆறாளி போடுவாரா ஏ அண்ணாவி சிவனடைந்த பெருமாள்.
ஓடுவாரோ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திசை டிவி, எட்டெட்டும் திசையெட்டும்.